Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய sppsilks தாங்க வந்திருக்கோம். sppsilksலேருந்து இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பியூர் pattu sarees தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு ஷாப்பில் ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் உங்களுக்கு எல்லாமே டேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து ஆஃபர் வந்து ஆடி பிறந்தாலே உங்களுக்கு ஆஃபரும் கூடயே வந்துடும். இதெல்லாமே நம்மளுக்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய pattu sarees தான். சூப்பர் சூப்பரான உங்களுக்கு பட்டை வந்து நீங்கள் பார்க்க முடியும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட் சில்க் இருக்குது, உள்ளே வந்து டிஷ்யூவில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது, சில்க் மார்க் பட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் இருக்குது. இதில் ப்ரக்கெட் சாரியும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. செம செமையான ஒரு கலெக்ஷன்ஸ். விசிறி பேட்டன் மடிப்பில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக பாருங்கள், என்னென்ன discount என்னென்ன மாதிரி சாரீஸ்லாம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோ இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சூப்பராக இருக்கும். பார்க்குற கலெக்ஷன்ஸை நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஆன்லைன் புக்கிங்கும் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஷாப்பில் வந்து டேரெக்ட்டும் இருக்குது, ஆன்லைனும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், தேர்ட்டி பர்சன்டேஜ் discount செம்ம சூப்பரான ஒரு கலரில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாமே வந்து சூப்பரான ஒரு சாரியை வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அழகாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனும் வந்து நம்ம ஷாப்பில் வந்து இருக்குது. சரிங்களா? சூப்பரான சாரீ பார்க்க போகிறோம். இந்த அக்கா தான் வந்து நம்மளுக்கு வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து காமிக்க போகிறாங்க. இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விசிறி பேட்டர்ன் மடிப்பு சாரீ தான் வந்து நம்ம பார்க்குறோம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலருங்க. இது வந்து இந்த தீப்பெட்டி கலருன்னு சொல்லுவாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு காஃபி கலரில் வந்து உங்களுக்கு பல்லு வந்துடும். பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் discount ஆயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ரூபா அந்த ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்கும். பல்லு அண்ட் ப்ளவுஸும் வந்து இதில் வந்துடும். இதில் வந்து நீங்கள் ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆரி கூட நீங்கள் போட்டு நல்லா வியர் பண்ணலாம். இப்போ நீங்கள் முகூர்த்தம் வந்து அடுத்த மாதம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு கூட நீங்கள் இந்த discount அழகழகாக நீங்கள் pattu sarees வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா முகூர்த்தம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்லேருந்து உங்களுக்கு சூப்பர் சூப்பரான பட்டை வந்து டிஸ்கவுண்ட்லேயே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப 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 சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணிட்டும் போகிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு பட்டை வந்து நம்ம வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோக்கு போகும்போது நிறைய சப்ஸ்கிரைபரை வந்து மீட் பண்ணோம். ரொம்ப நல்லா இருக்குது வீடியோ அப்படின்னாங்க. சின்ன சின்ன உங்களுக்கு வந்து இது மட்டும் சொன்னாங்க, நீங்கள் டக்கு டக்குன்னு டேகை வந்து எடுத்துட்றீங்க, அப்புறம் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறீங்க, நிறைய காமிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து நிறைய காமிங்கங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கம்மியாக காமிச்சா போதும், ஏன்னா வந்து வீடியோ ரொம்ப லென்த்தியாக போனாலும் நம்மளுக்கு பார்க்க முடியாது மேடம் அப்படிங்கிறாங்க. அதனால் நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் கலெக்ஷன்ஸ் ரொம்ப இருக்குது அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி பட்டு நிறையா இருக்குது. உங்களுக்கு தனித்தனியாக உங்களுக்கு விசிறி பேட்டர்ன் மடிப்பு, டிஷ்யூ, ப்ரக்கெட் சாரீ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே உங்களுக்கு தனித்தனியாகவே உங்களுக்கு பட்டில் வந்து நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்கிறேன். செம்ம சூப்பரான ஒரு வீடியோ. ஏன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நான் சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணும்போது இந்த மாதிரியெல்லாம் எனக்கு வந்து ஒவ்வொன்றும் சொல்லும்போது எனக்கு உண்மையாகவே சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம சேனலை அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மைன்யூட்டாக நோட் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸையும் மைனஸையும் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து ஏற்றுக்கிறேன். அவங்கக்கிட்டேயே நான் சொல்லிட்டு தான் வந்தேன், கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன், நான் அடுத்து இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் நல்லா காமிக்கிறேன், டேக் உங்களுக்கு மெயினாக காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஓகே மேம் அப்படின்னாங்க. உண்மையாகவே சூப்பர் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே சின்ன மியூசிக்கோட அந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே சூப்பரான அழகழகான பட்டு வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்தடுத்த வீடியோலாம் நம்ம வெயிட் பண்ணலாம். அடுத்து நம்ம ஷாப்லேருந்து எதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் அதையும் வந்து உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. அடுத்தும் இன்னும் நிறைய பட்டெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா பட்டுக்கு நிறைய ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் discount இருக்குது. சரிங்களா? அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோலாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோலாம் மீட் பண்ணலாம். பாய்.